ஹாய் காய்ஸ், இன்றைக்கி டே கொஞ்சம் எம்டியாக தான் போச்சு. ஸோ வந்துட்டு நம்ம டீ கேக் சும்மா பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வீட்டிலே ஹோம்மேடாக டீ கேக் நம்ம பண்ணி பார்த்தோம் கம்மியான குவான்டிட்டியில். அது அவ்வளோ அருமையாக, சூப்பராக, ஃப்ரெஷ்ஷாக, ஃப்ளஃபியாக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ எண்டில் நீங்களே பார்ப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் போரிங்காக தான் இருந்துச்சு, ஒர்க்கும் நமக்கு இல்லை. ஸோ அதனால கம்மியான அளவில் நான் டீ கேக் செஞ்சு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஹோம்மேடான ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட்ஸ், முட்டை மிட்டாய், தம் ரூட், அஃப்லாத்தூன் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வீட்டிலே இது பண்ணி செஞ்சிட்ருக்கோம். ஆல்ரெடி பேக்கிங் கிளாஸ்லாம் போய் லேர்ன் பண்ணிவிட்டு நாலஞ்சு முறை எல்லாமே செஞ்சு வீட்டிலே ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம சேல்ஸ்க்குன்னு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஹோம் பேக்கரின்னு செய்கிறப்ப எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் அப்பப்போ ஆர்டர் பண்ணுறப்ப தான் செய்கிறதுனால ஒரு செவன் டேஸ் வரைக்கும் ரெஃப்ரிஜரேட்டர் இல்லாமலே வெளியிலே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ண மாட்டாங்க. கேக் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.